மக்களின் காணியை சுவீகரிக்க இடமளியோம், சுமந்திரன் திட்டவட்டம். காணி சுவீகரிப்புக்காக அரசாங்கத்தால் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானிக்கு எதிராக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதோடு இந்த வர்த்தமானியை திரும்ப பெறாவிடின் போராட்டங்களையும் நடத்துவோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வெற்றிலைக்கேணி பகுதியில் நேற்று இடம்பெற்ற சட்ட ஆலோசனை முகாமில் கலந்து கொண்ட போதே இதனை கூறினார். விமல் வீரவன்ச உட்பட 6 பேருக்கு எதிரான வழக்கு. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உட்பட 6 பேருக்கு எதிரான வழக்கை ஜூன் 23ஆம் திகதி விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு அப்போதைய ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கொழும்பிற்கு வருகை தந்த போது ஐநா அலுவலகத்திற்கு முன்னால் வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்ததாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உட்பட 6 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு பிணை வழங்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று காலை வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பு மறுப்பு பிரதிவாதிகள் முன்வைத்த உரிமைகளை அரசு தரப்பு மற்றும் பிரதிவாதிகள் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கல்வியற் கல்லூரி மாணவி உயிர் மாய்ப்பு. வயம்ப தேசிய கல்லூரியற் கல்வியில் இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்கும் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த சம்பவம் குறித்து கல்வி அமைச்சு உடனடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பில் குறித்த கல்வியற் கல்லூரியின் பீடாதிபதி லால் குமாரவிடம் ஊடகமொன்று வினவிய போதே அவர் இதனை கூறினார். அத்துடன் கல்வி அமைச்சு இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இது தொடர்பில் தனக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அவர்கள் மீளவும் வந்தால்தான் விடிவு. இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை தற்போதுள்ள அரசாங்கமும் சரி, இதற்கு முன்னர் இருந்த வடக்கு அரசாங்கமும் சரி உதாசீனப்படுத்துவதாக வடக்கு கிழக்கு மக்கள் தெரிவிக்கின்றனர். அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தல் காலங்களின் போது தமிழ் மக்களின் உரிமைகளை மீட்டுக் கொடுப்பதாகவும் அரசியல் கைதிகளை விடுவிப்பதாகவும் தெரிவித்தார். கட்டுநாயக்கவில் 2 பெண்கள் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென்கிழக்கு பல்கலை உபவேந்தராக ஜுனைதீன் நியமனம். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் புதிய உபவேந்தராக மருதமுனையை சேர்ந்த பேராசிரியர் கலாநிதி எஸ்.எம். ஜுனைதீன் இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவி வெற்றிடமாக காணப்படுகிறது.
புதிய உபவேந்தரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு கடந்த காலத்தில் நடைபெற்ற நிலையில் இப்பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்பவியல் பீடத்தின் பீடாதிபதியான கலாநிதி UL Abdul Majeed பதில் உபவேந்தராக செயற்பட்டு வந்தார். இந்த நிலையில் பேரவையின் பரிந்துரை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது. சமூக முன்னேற்றத்திற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஒருபோதும் யாராலும் மாற்ற அனுமதிக்காது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறினார். அதிரடி மாற்றம் கண்ட டொலர் பெறுமதி. இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 295 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 303 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 399 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 413 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆர்ப்பாட்டத்தால் கல்வி அமைச்சில் பதற்றம். கொழும்பு பத்தரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர்கள் குழு ஒன்று வளாகத்திற்குள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதான அலுவலகத்திற்கு செல்ல முற்பட்டதை அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தடுத்துள்ளனர். அதன் பின்னர் கல்வி அமைச்சில் தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்தால் கல்வி அமைச்சில் பதற்றம். கொழும்பு பத்தரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர்கள் குழு ஒன்று வளாகத்திற்குள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதான அலுவலகத்திற்கு செல்ல முற்பட்டதை அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தடுத்துள்ளனர். அதன் பின்னர் கல்வி அமைச்சில் தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்துள்ளனர். வீதிக்கு இறங்கிய சம்பூர் மகா வித்தியாலய மாணவர்களின் பெற்றோர்கள். சம்பூர் மகா வித்தியாலயத்தில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பெற்றோர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் காலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பூர் மகா வித்தியாலயத்தில் 526 பாடசாலை மாணவர்கள் உள்ளனர். அத்தோடு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நால்வரும் ஆசிரியர்கள் 20 பேரும் தற்போது கடமையாற்றி வருகின்றமை விசேட அம்சமாகும். ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான இளைஞனிடம் விசாரணை முன்னெடுப்பு. ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான இளைஞனிடம் மேலதிக விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் நடமாடிய இளைஞனை கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர்.